என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. லைவில் நிறைய பேர் பார்த்தீங்க சார். உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ பேர் பார்த்து நம்ம துவாரகமாயில சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அதேமாதிரி நம்ம சென்னை MMDA colony இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட மிக சிறப்பாக அந்த பிரார்த்தனை நடைபெற்றது. பிரார்த்தனையில் கலந்து கொண்ட அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். அதே போல் வருகின்ற ஜூலை 21 நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு ஸ்ரீ சாய் சத்யநாராயண பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். 4 மணிக்கு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் நம்ம கும்மிடிப்பூண்டியை ஃபுல்லாக சுற்றி வர மாதிரி நீங்கள் எல்லாரும் அதில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் 22 பாபாவோட 22ஆம் தேதி இங்கே நம்ம கும்மிடிப்பூண்டியில் வர அனைத்து குழந்தைகளுக்கும் நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் எல்லாத்தையும் வழங்கணும்னு சொல்லி அப்பா ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாரு. திங்கட்கிழமை அது மாலை 6 மணிக்கு நாம் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் அதுலேயும் கலந்து கொண்டு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வியாழக்கிழமை, திங்கட்கிழமை முடிஞ்சு செவ்வாய் புதன் கழித்து வியாழக்கிழமை நமது துவாரகமாயி கட்டி 2 ஆண்டு முடிஞ்சு 3வது ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெறும். அந்த வியாழக்கிழமையும் சிறப்பான பூஜைகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதில் கலந்து கொண்டு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் சாய்ராம். இது நிகழ்ச்சி நிரல். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னை கேட்டுக்கொள்ளுங்கள். இதில் ஏதாவது நீங்கள் உதவி செய்யணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதில் கேளுங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம். ஓம் சாய்ராம். சாய்ராம், பாபாவை கும்பிட்றீங்களே, உங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? பாபாவை கும்பிட்டா பலன் இருந்தால் தானே, ஒரு கடவுளை கும்பிட்றோம் ஏதாவது பலன் இருந்தால் தானே கும்பிடுவோம். நம்ம பலன் எதிர்பார்த்து கும்பிட்றது தான் நம்மளுடைய பழக்கம். எல்லாருக்குமே அந்த இப்போ ஒரு வேலை செய்கிறோம், வேலைக்கு போனால் சம்பளம் கிடச்சா தானே வேலைக்கு போவோம். சம்பளம் கிடைக்கலன்னா எப்படி ஏன் வேலைக்கு போகிறோம்? அதே போல் பாபாவை கும்பிட்றோம், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பலன் கிடைச்சா தானே கும்பிடணும். பலன் கிடைக்கலன்னா அப்புறம் கும்பிட்டு என்ன பண்ணுறது? கும்பிடாமல் இருந்ததில்ல. பாபாவை கும்பிட்டா பலன் கிடைக்குமா? கண்டிப்பாக பாபாவை கும்பிட்றவங்க எல்லாருக்குமே அந்த பலன் கிடச்சிருக்கு. பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அவருக்கு கிடச்சிருக்கு. ஆனால் அவர் கும்பிட்றதுல சில வழிமுறைகள் இருக்குது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பாபாவை யார் சரணாகதி அடைகிறார்களோ, சரணாகதி எல்லாம் நீயே அப்படின்னு யார் சரணாகதி அடைகிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உண்மையிலே அவங்க வாழ்க்கை பெரும் மகிழ்ச்சியாக மாறும். பாபா மாற்றி காட்டுவார்.
பற்றற்ற நிலைக்கு போயிடுவாங்க. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நான் ஒன்றுமே இல்லை, நான் என்ற வார்த்தை தான் மனசுலேருந்து விலகி நீ எல்லாம் நீயே, எல்லாம் அவன் செயல், அந்த மனநிலைக்கு மாற்றுவார் பாபா. முதல்ல அந்த மனநிலை அடையிறதுக்கு நாம் முதல்ல அவரை சரணாகதி அடையணும். பல பேர் கும்பிடுவாங்க, நான் 20 வருஷமாக கும்பிட்றேன் சார், 15 வருஷமாக கும்பிட்றேன், எவ்வளோ வருஷமாக கும்பிட்றேன்னுவாங்க. ஆனால் சரணாகதி அடையிறதுலேருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. பாபாவை எப்படி கேட்பாங்கன்னா, ஏதாவது தேவை என்றால் வந்து கேட்டுக்கினே இருப்பாங்க. எனக்கு என் வீடு கட்டணும், என் பையன் படிக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் நோய் தீரணும், என் கடன் தீரணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு என் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், எனக்கு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும், எனக்கு போனஸ் கிடைக்கணும், இன்னும் என்னென்ன கிடைக்கணுமோ அவர் எனக்கு சொத்து கிடைக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நமக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதை தான் கேட்டுக்கிட்டே இருப்போம். பாபா தான் கொடுப்பாருன்னு வச்சிங்களேன். ஆனால் அது சரணாகதி, எனக்கு சரணாகதி இல்லை. அதை நாம் போய் பிரார்த்தனை பண்ணி கேட்டு வாங்குகிறோம். ஆனால் அது சரணாகதி இல்லை. சரணாகதி அடைந்தும் போது வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் இதெல்லாம் கிடைக்கும் போது அப்பப்போ கிடைக்கிற சந்தோஷம். ஒரு வேலை கேட்குறீங்க, வேலை கிடச்சுன்னா அது அப்போதைக்கு சந்தோஷம் கண்டி அது நிரந்தர சந்தோஷமா? ஒரு குழந்தை பாக்கியம் கேட்குறீங்க, குழந்தை கொடுத்துட்டோன்னே அது அது குழந்தை பிறந்துடுச்சு, அதுக்கப்புறம் அது பிறக்கும் போது இருக்கிற சந்தோஷம் அதுக்கப்புறம் இருக்காது. ஏன்னா அது வளர்க்கும் போது பல கஷ்டங்கள் வரும். ஒரு வீடு கேட்குறீங்க, வீடை கொடுத்துட்றாரு, அது நிரந்தர சந்தோஷமா? அது நிரந்தர சந்தோஷம் இல்லை. அது அப்போதைக்கு உள்ளே போனோம்னா இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரும். மனிதனாக பிறந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. எந்த மனிதனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அது நீங்கள் கேட்குறதெல்லாம் தற்காலிக சந்தோஷம். அப்போ நிரந்தர சந்தோஷம் கிடைக்கணும்னா பாபாவை சரணாகதி அடையணும். பல பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் பாபாவை சரணாகதி அடைஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை ஒரு சாய் சகோதரி கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே நீங்களும் இப்படி ஒரு சரணாகதி அடைங்களேன், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அந்த சகோதரி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க, அதை மட்டும் கேட்கலாம் பாருங்கள்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? அண்ணா, நான் இன்னைக்கு வந்து எப்போவும் அதுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, இதுக்காக ப்ரே பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து சாயப்பாவுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தானா நன்றி உங்களை சொல்லலான்றதுக்காக தான் நான் பண்ணேன். ஆனால் நான் உண்மையாக சொல்கிறேன்னா, முன்ன இருந்ததுக்கு இப்போ நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கடவுள் வந்து கடவுள்கிட்ட என்னோட கணவரோட என் குழந்தைங்களோட இது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு சரணாகதி ஆயிட்டு, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி சொல்லணும்னா சரணாகதி ஆயிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இதை பார்த்தா கடவுள் அற்புதமாக வழி நடத்துகிறாரு சாய்னா.
எல்லா தேவைகளையும் சந்திக்கிறாரு. போன மாசம்லாம் நான் எப்படி இது பண்ணுவேன்ட்டு நான் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். போன மாசம் இந்த மாத தேவையை சாயப்பா இது பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி போன மாசம் எப்படி போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி கடவுளை அழகா வழி நடத்தினாரு. இப்பவும் நடத்திட்டு இருக்காரு. முன்ன போன வருஷம் அது முந்தின வருஷம் இவ்வளோ நான் பிறந்ததுல பிறந்த சொல்ல கல்யாணம் ஆன அதுலேருந்து என்னை கேட்டால் இப்போ நான் சாயப்பாவை கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து என்னோட வாழ்க்கை கொஞ்சம் ஒரு ஒரு படிக்கட்டா ஒரு ஒரு படிக்கட்டா முன்னேற்ற பாதையில போறத என்னால் உணர முடியுது சாயண்ணா. அந்த முன்னேற்ற பாதையில வழி நடத்திட்டு போற சாயப்பாவுக்கு நீங்க இந்த வியாழக்கிழமை ஆராதனை பண்ணும் போது எனக்காக நான் நன்றி சொல்றேன் சாயண்ணா. நீங்களும் உங்க இதுல எனக்காக நான் நன்றி சொன்னேன்னு சாயப்பாவுக்கு சொல்லுங்க சாயண்ணா. உண்மையா அந்த நீங்க எனக்கு அனுப்பிச்சு வச்ச அந்த போட்டோல இருந்து அந்த அப்பா வீட்டுக்கு வந்ததுல இருந்து ரொம்ப பல மாற்றங்கள், சந்தோஷங்கள் என் வாழ்க்கையில. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சாயண்ணா. அதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்காகவும் ப்ரே பண்ற அந்த குழந்தைங்களுக்காகவும் கொடான கொடி நன்றி சாயண்ணா. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நல்ல சாய்பாபா நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல உடல் சக்தியை கொடுக்கணும். இன்னும் எனக்கு என்ன சொல்றது தெரியல சாயண்ணா. எல்லாமா உங்களுக்கும் நான் அதுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சாயண்ணா. உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் சாயண்ணா. உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ சாயப்பா எல்லாம் செய்யணுன்ட்டு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன் சாயண்ணா. நன்றி, நான் கொடான கோடி நன்றி சாயண்ணா. வணக்கம் சாயண்ணா.
இதுதான் சாய்ராம் சரணாகதி. இதுதான். அவங்க முன்னாடி பேசும்போதெல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், பாபாவை நீங்கள் சரணாகதி அடைங்க, அவர் உங்களுக்கு என்ன தரணும் முடிவு பண்ணுவாரோ அதை கொடுத்துக்கினே இருப்பார். ஆனால் அந்த சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சிட்டேன். சரணாகதி எப்படி அடையிறதுன்னு நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்கும். முதல்ல பாபா முன்னாடி கேட்குறதே தப்பு. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு நாம் சுயநலமாக கேட்குறதே மிகப்பெரிய தப்பு சாய்ராம். சரணாகதி அடைஞ்சவங்க சுயநலமாக கேட்க மாட்டாங்க, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருப்பவர்கள் மிக மிக நல்லா இருக்கணும், என் எதிரி கூட நல்லா இருக்கணும். ஆனால் அவன் எதிரி இல்லை, அவனுடைய கர்ம வினை நமக்கு எதிரியாக வரான், அவ்வளோதான். அவன் எதிரி அல்ல, எனக்கு எதிரியாக இருக்கிறவனும் நல்லா இருக்கணும். என்னை சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர்கள், என் கூட பிறந்தவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க.
அது அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் வர வைப்பார் அப்பா. சரணாகதி எது நடந்தாலும், இப்போ நல்லது நடக்கும்போது பாபா எனக்கு செஞ்சிட்டாரு, பாபா செஞ்சிட்டாருன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படுவோம். ஒரு கெட்டது நடந்தோன்னா ஐயோ பாபா எனக்கு துன்பத்தை கொடுத்துட்டாரு, பாபா துன்பத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக சொல்லணும். பாபா தான் கொடுப்பார். நல்லது செஞ்சவர் எவரோ அவரே தான் கெட்டதும் செய்வார். ஏன்னா அவர் தான் எல்லாமே. என் வாழ்க்கையை அவர் தான் எல்லா வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவர் தான் எனக்கு எல்லாமே. எதை கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கி தருவார். ஒரு நாளைக்கு பிரியாணி கிடைச்சா சந்தோஷமாக சாப்பிடுவோம், மறு நாளைக்கு பட்னியாக இருப்போம், அதையும் சந்தோஷமாக ஏற்றுப்போம். எப்பயுமே பிரியாணி கிடைக்கணும்னா எப்படி? அதுதான் கடவுள். உன்னை சோதிப்பார், பலமுறை சோதிப்பார். சோதிக்க சோதிக்க கடவுள் உன்னோடு இருக்கிறார். உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டான்னா கடவுள் உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். நீ இதெல்லாம் அனுபவித்து இந்த துன்பத்திலே இருந்துட்டு வாடான்னு போயிடுவார் அவர். சோதனை காலத்தில் கடவுள் நம்ம கூட இருப்பார். எல்லாத்தையும் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்க, நீ இன்னும் இந்த கர்மாக்களெல்லாம் அனுபவிக்கணும், எனக்கு வேலை இதெல்லாம் உன்னை விட்டு விலகி போயிடுவார். கடவுள் உங்களோட இருக்கணுமா, இல்லை இந்த கர்ம வினைகளோட சண்டை போட்டுக்கின்னு மனித பிறவிகளோட சண்டை போட்டுக்கின்னு எல்லாத்தையும் அனுபவிக்கணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எல்லாம் அவன் செயல். நீயே என் பரிபூர்ணமான சரணாகதி என்று அவரை சரணாகதி அடைந்தால் உங்கள் வாழ்க்கை மாறும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாறும், உங்கள் மனநிலை மாறும், உங்களை சுற்றி இருக்கும் எல்லாமே மாறும் என்பதை மனப்பூர்வமாக உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பாவை பரிபூர்ணமாக சரணாகதி அடையுங்கள். அது இல்லாமல் பாபா கிட்ட அந்த நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பிச்சேன், என்னன்னு தெரியல. பாபாவோட அந்த ஒரிஜினல் புகைப்படம் ப்ளஸ் நம்ம துவாரகமாயி புகைப்படம் அதை அனுப்பினேன். அதை வாங்கி பலன் பெற்றவர்கள் நிறைய பேர். அதில் பலன் பெற்றவர்கள் தான் இந்த சாய் சகோதரியும். கண்டிப்பாக அந்த பாபாவோட புகைப்படம் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். இதே போல் சகோதரி போல் நிறைய பேர் பரிபூர்ணமாக பாபாவை சரணாகதி அடைஞ்சு அப்பா அவர்களை வழி நடத்தணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.